எனக்கு பயமாக இருக்குது. ஒரு புது கதை, சிறுகதை. உயிரை வளர்ந்திருந்த யூக்கலிப்டஸ் மரம், அங்க இருக்கிற இயற்கை காட்சியெல்லாம் அவ பார்த்துட்டு இருக்கிறா. ஆனா அது எதுவுமே அவளுடைய மனசுல பதியல. கண்கள் அறையில் படுத்திருக்கும் கணவன் மேல் ஓடுகின்றது. அவன் விழிகள் மூடி இருக்கிறது. உறங்கி இருக்கிறானா, இல்லை அசதியாக கண்களை மூடி இருக்கிறானா? தொந்தரவு செய்ய வேண்டாம் என்ற உணர்வில் அவன் பேசாமல் நின்ற இடத்திலே நின்று கொண்டிருக்கிறார். அவனுக்கு நிச்சயம் உடம்புக்கு ரொம்பவும் தான் முடியவில்லை. இல்லாவிட்டால் இப்படியா படுக்கும் தேசம் அவனுடையது. கட்டில் கொள்ளாமல் படுத்திருக்கும் அவனை மீண்டும் அவள் உற்று நோக்குகிறாள். ஆசான் பாபான உருவத்தை அவள் முதல் முதலில் பார்த்தது நினைவுக்கு வருகிறது. கூடவே என்ன உயரம், என்ன திடகாத்தமான புஜங்கள் என்று வியந்ததும் நினைவுக்கு வருகிறது. அப்பொழுது அவள் கல்லூரி மாணவி, சக மாணவி ஒருத்தி அச்சரித்ததால் காலேஜ்ல கிரிக்கெட் போட்டி ஆட்டத்துல பார்க்க போறா. அத்தனை பேர் நடுவில் பளிச்சென்று அவளுக்கே தெரிந்தது. மைதானத்தில் விக்கெட் கீப்பராக நின்றிருந்த அவன் ஒருவன் தான். வாவ், வாக்கிய பிசிக்ஸ் என்று வாய்விட்டு சொல்லவும் செய்தார். அவனுக்கு யூனிவர்சிட்டியில் சாம்சன் பேர் உண்டே, உனக்கு தெரியாது? சிநேகிதி கேட்டது அவளுக்கு செதுக்கினது போல் ஆகிவிட்டது. அட, 3 வருஷங்கள் கழிந்ததுதான். கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு முன் கன்னிமரா லைப்ரரியில் உதவி லைப்ரரியன் ஆக சேர்ந்த ஒரு வாரத்தில் அவனை மீண்டும் சந்தித்தார். இந்த புத்தகங்களை குறிக்கிறீங்களா? எனக்கு அவசரமாக போக வேண்டியிருக்கு, பிளீஸ் என்று தலையை நிமிர்த்தாமல் பேசிக்கொண்டே போனவன் நிமிர்ந்து பார்த்துட்டு, ஓ சாரி, முருகன் சார் இல்லையா என்று புருவங்கள் உயர்த்தி வினவினான். பிறகு வழக்கமாக இருக்கவர் நினைச்சு பேசிட்ட என்று விளக்கம் கொடுத்தான். அடுத்த மாசம் மீண்டும் அவன் வந்த போது மணி 1:30 நெருங்கி கொண்டிருந்தது. வரீங்களா, சேர்ந்து ஒரு காபி சாப்பிடலாம் என்று அவன் அழைத்த போது கூட போனான். அப்பொழுதுதான் சில ஆண்டுக்கு முன் கிரிக்கெட் மைதானத்தில் அவனை பார்த்ததாக கூறினான். காட், என்ன மெமரி உங்களுக்கு! அன்னைக்கே உங்களை மீட் பண்ணாமல் 3 வருஷங்கள் வீணாக்கிட்டேனே என்று குறும்பாக சொன்னது அவனுக்கு பிடித்திருந்தது. அடுத்தது பல சந்திப்புகள். கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு மேலே படிக்க திட்டமிருந்த சமயத்தில் தந்தை தவறிவிட்டார். பொறுப்பை உணர்ந்ததும் அவன் சொன்னான். தன்னை பற்றியும் பெற்றோர் தன்னை விட ஒரு வயது சிறிய தந்தையை பற்றியும் அவன் சொன்னான். தான் வாழும் எஸ்டேட் வாழ்க்கை பற்றியும் சொன்னான். தனக்கு மலைகள் என்றால் எவ்வளவு பிரியம் என்றும் அமைதியான வாழ்க்கை என்றால் எவ்வளவு பிடிக்கும் என்றும் சொன்னான். பிறகு என்ன, அடுத்த மாதத்தில் ஒரு நல்ல நாளில் அவங்க கல்யாணம் நடந்துருச்சு. திருமணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணமான அன்று இரவு பனியனை கழற்றிவிட்டு கம்பீரமாக படுத்திருக்கும் அவன் மார்பில் மலையாய் உயர்ந்திருந்தும் அவன் தோள்களில் மயங்கி கிடந்த போது, இந்த வீடு ரொம்ப தனிமையானது கண்ணம்மா, பக்கத்துல ஒரு வீடு கூட இல்லை, அப்போ கொஞ்சம் தள்ளி குவார்டர்ஸ் இருக்குது, நாம அந்த வீட்டிலேயே டிரைவரும் சமையல்காரனும் தங்கி இருக்கா. ஆனாலும் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட பக்கத்துல டவுன்ல 18 மைல் தள்ளி இருக்கிறது தான் போகணும். எனக்கு அந்த லைஃப் போர் அடிக்குமான்னு இல்ல பயமா இருக்குமா என்றான். சில நிமிஷங்கள் பதில் பேசவில்லை. பிறகு மெதுவாக, நீங்க இருப்பீங்க இல்லையா, அது போதும் என்றாள் ஒருவித கர்வத்தோடு. அவர்கள் தனிக்குடத்தை ஆரம்பித்த புதிதில் ஒரு பயங்கரமான நரிகள் ஊளை இடுவதை கேட்டு பயந்திருப்பாளோ என்ற நினைப்பில் அவளை அணைத்துக் கொண்டு பயமாயிருக்கா என்றான். உங்க தோல்ல நான் சாய வச்சுட்டு இந்த கேள்வியை எப்படி கேட்கிறேன்? இந்த உடம்பு இருக்கும்போது எனக்கு என்ன பயம் என்ற குரலில் எத்தனை கர்வம், எத்தனை பெருமை. வெயில் சாய்ந்து தன் தங்கையின் திருமணத்தை முடித்து ஊருக்கு சென்று கிட்டத்தட்ட 15 நாட்கள் தங்க வேண்டியிருந்தது. முதல் நாள் வந்து திருமணத்துக்கு இருந்து விட்டு மறுநாளே அவன் கிளம்பி விட்டான். ரயிலுக்கு போக 1 மணி இருக்கையில் மாடியில் தனி அறையில் நானும் உங்களுடைய வரேன் டார்லிங், கல்யாணம் தானே முடிஞ்சிருச்சு, இந்த சில நாள்ல நான் என்ன பாடுபட்டேன் தெரியுமா? அவன் பரந்த மார்பில் வலுவான புஜத்தில் சாய்ந்து பேசியவள் முகத்தை தன் கையில் ஏந்தி கொண்டு I miss you என்றார். அப்போ நானும் வரட்டுமா? அவள் கண்களில் ஒரே ஆர்வம். எனக்கு கசக்காதா? கசக்கிறதா? ஆனால் உங்க அம்மாவுக்கு ஒத்தாசை பண்ண நீ இங்க இருக்க வேண்டாமா? உன் தங்கை இன்னைக்கு ராத்திரி ஹனிமூனுக்கு புறப்படுற, நீ வந்துட்டா எப்படி? ஒரு வாரம் இருந்து அம்மாவுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கிறது தானே சரி. திருமணமான இந்த ஒரு வருடத்தில் இவர்கள் முதல் பிரிவு ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் அவள் அங்கு இருந்தால் அம்மாவுக்கு பெரிய உதவியாக இருக்கும் என்பது நிஜம்தான். ஆனாலும் பிரிந்து இருக்க வேண்டும் என்ற நினைப்பு ரொம்ப கஷ்டப்படுத்தியது. ஓகே, என்னை விட்டுட்டு போகணும்னு உனக்கு ஆசை, சரி, தனியா இந்த அத்துவான காட்டுல இருக்க, நாளே நாள்ல நீ இங்க இல்லாம போர் அடிக்கிறது, உடனே வந்துடு, நீங்களே சொல்ல போறேன். நான் தனியா எஸ்டேட்டுக்கு போய்விட்டான். அவளும் அம்மா வீட்டில் தங்கி தங்கை கல்யாண கடையை சரி செய்து இதர வேலைகளை பார்த்து புறப்பட்ட போது அவனை பிரிந்து 16 நாட்கள் ஆகிவிட்டது. ஸ்டேஷனுக்கு அவன் வந்திருந்தான். ரயில் சின்ன ஸ்டேஷன் நுழைய போதே அவன் அவளை பார்த்து விட்டான். அந்த உயரமும் உருவமும் தனியாக தெரிந்தது. ஆனால் இறங்கி அவனை நெருங்குவதற்குள் அவனிடம் ஒரு மாற்றம். என்ன கண்ணா, அத்தி நீ எங்க இருக்க? பிரிஞ்சிருக்க மாட்டேன்னு சொன்னவோ 16 நாள் என் நினைப்பே இல்லாம பாபா உன்னை ஸ்டேஷன் என்பதை மறந்து அவ கையை கொடுத்து ஒரு அமுக்கு அமுக்கினான். அவள் கைப்பட்ட இடத்தில் சுட்டது. அவன் கண்களில் நேராக மஞ்சள் நிறம், உண்மையில் ஒரு வாட்டம். காரில் ஏறியதும் welcome home my dear என்று அவன் அருகில் இழுத்தான். நீங்க உங்களை கண்ணாடியில பார்த்துட்டீங்களா? ஏன் சரியா சேவ் பண்ணலையா? I don't look like all right. கண்ணெல்லாம் மஞ்சளா இருக்கு ஏன் என்றார். விளையாட்டில அவளை மறுபடியும் கேட்டான். சொல்லுங்க, you are all right. ஏன் இன்னைக்கு இழைச்சு போயிட்ட? கிட்டவா கண்ணம்மா, ஏன் இவ்வளவு தள்ளி? 18 மைல்கள் கடந்து ஆரஞ்சு பழ மரங்களையும் மாந்தோட்டங்களையும் கடந்து வளைந்து வளைந்து சென்ற பாதையில் ஆங்காங்கே வண்டியை நிறுத்தி வம்பு செய்து கொண்டே ஓட்டினான். இருப்பினும் அவள் மனதில் ஏதோ உறுத்தல். வீட்டுக்கு போனதும் சந்தேகம் சரியானது. 10 நாட்களாக அவன் சரியாக சாப்பிடுவது இல்லை. 2 நாட்கள் ஜுரம் அடித்ததில் வாந்தி. வேலை அதிகமாக இருந்ததால் டாக்டரிடம் போகவில்லையாம். சமையல்காரர் விவரித்ததை அவள் கேட்டபோது அவள் அழகாக புன்னகைத்தான்.
சாதாரண வாந்திக்கு ஜுரத்துக்கும் யாராவது 16 மைல் போய் டாக்டரை பார்ப்பேரா? என்னம்மா நீ என்ன சமாதானம் செய்தான். அன்று பகலே டாக்டர் டிரைவர் வண்டியை பக்கத்து ஊருக்கு போனார்கள். டாக்டரை பார்த்தார்கள். மஞ்சள் காமாலை நல்லா முத்தி போயிருக்குது. Why this delay என்று கோபித்துக் கொண்டு தன்னுடைய நர்சிங் ஹோமிலே அவளை சேர்த்துக் கொண்டார் டாக்டர். அடுத்த 2 வாரங்களும் அவனும் அவளுடைய தங்கியிருந்தார். டிரைவர் மட்டும் காலையில் தினம் 18 மைல்கள் தள்ளி உள்ள அது எஸ்டேட்டுக்கு போய் சமையல்காரன் செய்து வைத்திருக்கும் சாப்பாட்டை எடுத்துக் கொண்டு வருவான். மஞ்சள் காமாலை பயப்படக்கூடிய வியாதி இல்லை, ஆனால் முத்தி போயிடுச்சுன்னா ஆபத்து. நல்ல வேளையாக உன் கணவனுக்கு ஆரோக்கியமான தேகம், இல்லைன்னா ப்ராப்ளம் தான். டிஸ்சார்ஜ் செய்த தினம் டாக்டருக்கு சொல்லிவிட்டு தொடர்ந்து ரொம்ப தள்ளி தனியா எஸ்டேட்டில் இருந்தீங்கன்னா நல்ல குணம் மாறவிட இங்கே இருக்க சொல்லு. இப்ப கொஞ்சம் தேவலாம் தவிர வேலை இருக்குன்னு சொல்றத விட வீட்டுக்கு போக சம்மதிக்கிறேன். இருந்தாலும் இன்னும் 3-4 வாரத்துக்கு சாதாரண சாப்பாடு, வழக்கமான லைஃப், புரியுதா என்று சொல்லி நமக்கு சிரிப்பு சிரித்தார். வண்டியை வீட்டுக்கு திரும்பும்போது உங்க சத்து மத்தான உடம்பு மேல வச்சு எனக்கு கண்ணு வச்சிருக்கேன், ஆனால் இந்த டாக்டர் என்று சொல்லி அவன் சிரித்த போது அவனும் சேர்ந்து சிரித்தான். அது என்னவோ நிஜம் தான். கிட்டத்தட்ட 4 வாரங்களாக உடம்பு சரியில்லாமல் இருந்த போது உடல் இளைப்பு இல்லை. பல் என்று பம் என்று விரிந்து கிடந்த தோள்கள் அப்படியே இருந்தது. அவன் கணவன் நெருங்கில் வந்து கை வைத்து பார்த்தாள். சுடுகிறது. பரிசம் பட்டு அவன் திரும்பி படுக்கிறாள். கண்களை திறக்கிறாள். சுவற்றில் ஒரு அசாதாரணமான சிவப்பு. என்ன டார்லிங்? புன்னகைக்க இரும்பல் வருகிறது. குனிந்து பேசினை எடுத்து அவன் முன் நீட்டுகிறாள். மஞ்சளாய் குடம் நீரை கொட்டினார் போல் வாந்தி. அவளுக்கு பதட்டமாக இருக்கிறது. டாக்டருக்கு போன் பண்ணட்டுமா? இது 2 மணி நேரம் கிட்ட கேட்டதையே மீண்டும் கேட்டாள். இந்த முறை அவன் சரி என்று தலையை அசைக்கிறான். படுக்க வைத்துவிட்டு அடுத்த அறைக்கு போனார்கள். அவர் கூட காத்தால இருந்து உடம்பு சரியில்லை டாக்டர், வயிற்று ரொம்ப வலிக்குது, மஞ்சளா வாந்தி எடுக்கிறார். என்ன இது? What is reason என்றார். நேற்று ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டார் டாக்டர் என்றார். சின்ன குரல். என்னம்மா இது? டாக்டரின் குரல் சீறுகிறது. நான் தான் நார்மல் லைஃப் வேண்டாம் சொன்னேனே. ஓகே, இது உடனே கவனிக்க. ஏன் வண்டியை சர்வீஸ்க்கு அனுப்பியிருக்கேன்? உங்க வண்டியை அனுப்ப முடியுமா? சரி என்று சொல்லிவிட்டு அவர் பெல் அடித்து டிரைவரை அழைத்து சீக்கிரம் போயிட்டு வா என்றார். மணி 6:30. வண்டி வீட்டின் ஏகாந்தமும் வெளி சூழ்நிலையும் அமைதியும் அவளுக்கு பிடிக்கவில்லை. பல வாரங்களாக வீட்டுக்கு போகாத சமையல்காரர் நேற்று காலை 2 நாள் லீவில் ஊருக்கு போயிருந்தார். நன்றாக குணமாகிவிட்ட திமிரில் முதல் நாள் மாலை கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் எடுக்கட்டுமா என்று கெஞ்சினான். அவள் முதலில் மறுத்தாள். பிளீஸ், குழந்தையை போல் அவள் கெஞ்சி அவர் சம்மதித்தார். ஆனால் இது வேண்டாம் darling, please Kannamma, I am all right please என்று கெஞ்சி அவள் தோளில் சாய்ந்து உருகி கரைந்து ஐக்கியமானாள்.
அணைத்தார்கள். பைத்தியமானார். காலையில் எழுந்ததுமே உடல் ஏகத்துக்கு சுட்டது. என்ன கண்ணா இது, நான் வேண்டான்னு சொன்னேன், ஒண்ணும் இல்லை, சின்ன விஷயத்துக்கு பெருசு பண்ணாத என்று ஒதுக்கி தள்ள முயற்சித்தான். ஆனால் 10 மணிக்குள் வயிற்றில் வலி, சுருட்டி சுருட்டி வலி, தொடர்ந்து வாந்தி. அவன் ரொம்ப முடியாமல் படுத்த போது கூட டாக்டரை அழைக்க மறுத்தவள் இப்பொழுது சம்மதித்திருக்கிறார். கணவனின் அறைக்கு செல்கின்றாள். அவன் சிவந்த விழிகளால் அவளை பார்த்து அருகில் வரும்படி சாடை செய்கிறான். தொடர்ந்து இரும்பல். குனிந்து பேசினை எடுக்கும் முன் படுக்கையில் அவள் மேல் சாய்ந்தபடி சத்தமாக வாந்தி எடுக்கின்றான். என்ன ஆயிற்று? இவள் மனசு ஏகத்துக்கு படபடக்கிறது. அவன் மயக்கம் ஓட்டி விட்டதை போல் படுக்கையில் சாய்கின்றாள். ஓடிச்சென்று டாக்டருக்கு போன் செய்கின்றாள். டாக்டர் இப்பதான் கிளம்பினாங்க அம்மா. மீண்டும் அவளிடம் ஓடிவிடுகிறார். குனிந்து ஊன்றி பார்க்கும்போது ஏதோ ஒரு மாற்றம். பரந்த மார்பு, மேடா உயர்ந்த தோள்கள் சலனமற்று கிடக்க அவள் இதயத்தில் புலி ரத்தம் ஓடுகிறது. தோளை தொட்டு டார்லிங் என்றாள் கிசுகிசுப்பாக. அவன் அசையவில்லை. சற்றே திறந்த கண்கள் மேலோக்கி குத்திட்டு நிற்கின்றது. பதட்டத்தோடு அவனை லேசாக அசைக்கின்றார். எந்த சலனமும் இல்லை. ஏதோ புரிகின்ற மாதிரி பதட்டம். அறையை விட்டு வெளியே ஓடி வருவள் டாக்டர் ப்ளீஸ் சுருக்க வாங்களேன் சின்ன குரலில் கெஞ்சுகிறார். பிறகு சின்ன அரைவாசல் நின்று கொண்டு சற்றே உறக்க யாராவது வாருங்களேன் என்று குரல் எடுத்து அழைக்கிறார். கண்கள் மிரண்டு தாரையாக நீர் வழிகிறது. அவள் கணவன் அந்த அறையில் இருக்கிறான். அந்த உடல் இருக்கையில் எனக்கு என்ன பயம் என்று அவள் பெருமிதம் கொண்ட உடல் இருக்கிறது. நேர்த்தியான மார்பு, புஜம் எல்லாம் இருக்கிறது. ஆனால் அவளுக்கு பயமாக இருக்கிறது. ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, யாராவது வாங்களேன், இதோ இதோ இருங்க, எனக்கு பயமாயிருக்கு என்று அரற்று கொஞ்சம் கொஞ்சமாக உரக்க அழ ஆரம்பித்தாள்.